இதுவரைக்கும் 9இல் இருந்த குரு 10ஆம் இடத்துக்கு வருகிறார். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். ஏதாவது வீடு நிலம் வாங்கலாம்னு இருந்தது தள்ளி போகலாம், அதெல்லாம் மாறக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஆச்சரியமாக இருக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும்.
சகலமும் சித்தி பெறும், சகலமும் சித்தி பெறும்.
Temple Xpress நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இனிய குரு பெயர்ச்சி நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது மிக மிக முக்கியமாக பார்க்க போகிறது எப்படி என்றால் குரு பெயர்ச்சி தான். இந்த 2024ஆம் வருடத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெயர்ச்சியில் சனி கிடையாது, ராகு கேது கிடையாது, குரு பெயர்ச்சி மட்டுமே. இதில் ஒரு பெரிய சந்தோஷம் என்னவென்றால், வாக்கியப்படியும் திருக்கணிதப்படியும் 1/5/2024ஆம் ஆண்டு திருக்கணிதத்துக்கும் சரி வாக்கியத்துக்கும் சரி ஒரே நாளில் பெயர்ச்சி. அதனால் ஒரு குழப்பங்கள் கிடையாது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். திருச்செந்தூர் பச்சை கலர் சண்முகர் படத்தை வாங்கி கொண்டு வந்து வீட்டில் தீபம் ஏற்றுவது நல்லது. இதுவரைக்கும் 9இல் இருந்த குரு 10ஆம் இடத்துக்கு வருகிறார். வீடு, தொழில், படிப்பு, வேலை எல்லாத்துலேயும் மாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு மாற்றி கொடுப்பார். ஒரு அப்கிரேடு கொடுப்பார். தனம், குடும்பம், வாக்கு பெருகும். கொடுத்த வாக்கிய குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய அமைப்பு. கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை அதிக கவனம். வயிற்று உபத்திரம், acidity, reflux, irritable bowel syndrome என்று சொல்வார்கள். வயிறில் ஜீரண உறுப்புகள் விஷயத்தில் கவனம், கொஞ்சம் அதெல்லாம் பார்த்துக்கணும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம், அது நல்ல மேன்மை அடையும். குடும்பத்தில் உங்களுடைய பெற்றோர் பெரியோருக்கு இருந்த நீண்ட நாள் மன கஷ்டங்கள் தீரும். கடன் அமைப்பில் இருக்கலாம், உத்தியோகத்தில் இருக்கலாம், ஏதாவது வீடு நிலம் வாங்கலாம்னு இருந்தது தள்ளி போகலாம், அதெல்லாம் மாறக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஆச்சரியமாக இருக்கும். நல்ல செல்வாக்கு கூடும். பெரிய அளவுக்கு அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய அனுகூலம் காணப்படும். அடிக்கடிக்கு நல்ல டிராவலுக்கு ரெடி ஆகிடுங்க. பாஸ்போர்ட் எல்லாம் சரிப்படுத்தி வைத்துக் கொள்ளக்கூடிய ராசிக்காரர் சிம்ம ராசிக்காரர். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். உத்தியோகத்தில் மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம், எல்லா மாற்றங்களுக்கும் தயாராகி கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் ரோஷப்பட்டு பேப்பர் போட்டுட்டு திருப்பி தேடினீங்கன்னா நிறைய கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். அதனால் உத்தியோகத்தில் இன்னொரு உத்தியோகம் கிடைக்கின்ற வரையில் இருக்கக்கூடிய உத்தியோகத்தில் அவசரப்படக்கூடாது. உத்தியோகத்தில் சிறிது கவனம், படிப்பில் சிறிது கவனம், வியாபாரத்தில் சிறிது கவனம் இருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி முக்கியம். சிம்ம ராசிக்காரர். சுக்கிரன் ரிஷபத்திற்கு பயிற்சியாவது தான் இந்த குரு பெயர்ச்சி. ஒரு வருடம் குரு பெயர்ச்சி என்றால் ரிஷபம் என்பது பகை வீடு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏற்கனவே சனியானவர் கும்பத்தில் சொந்த வீட்டில் ஆட்சியில் இருக்கிறார். அதே சமயம் ராகுவானவர் மீனத்தில் இருக்கிறார். கேதுவானவர் கன்னியில் வீற்றிருக்கிறார்.
இந்த குருபெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபம் போகிறது. இது குரோதி வருடம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏற்கனவே உலக லெவலில் பொருளாதாரங்கள் குழப்பம், இயற்கை பேரழிவுகள், தலைவர்கள் எடுக்கக்கூடிய தவறான முடிவுகள், மக்களுக்கு வரி விதிப்பு அதிகம், பஞ்சம் பிரச்சனை. ஒரு சில இடங்களில் தென்னிந்தியாவில் பஞ்சம் என்றால் வட இந்தியாவில் வெள்ளத்தால் பிரச்சனை, தமிழ்நாடு இந்தியா முழுவதும் பார்க்காமல் உலக அளவில் வேலை இல்லாத பிரச்சனைகள், மருத்துவத்துறையில் பெரிய முன்னேற்றங்கள், மருத்துவத்துறையில் சாதனைகள், பெண்களுக்கு அற்புதமான ஆண்டு, தங்கத்தின் விலை உயரக்கூடிய அமைப்பு, தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள், அதாவது மேல்நாட்டில் வாழக்கூடிய மக்கள் கூட இந்தியாவிலிருந்து நல்ல செய்திகள் எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பு. எனவே மிக மிக கவனமாக சில விஷயங்களை பார்த்து கொள்ள வேண்டும். முதலீடுகள் எல்லாம் தாய் திருநாட்டில் முதலீடு செய்வதும், நலத்தில் முதலீடு செய்வதும், இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ், அந்த ஃபீஸ், இந்த ஃபீஸ் எல்லாம் குழப்படிகள். அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மக்களிடத்தில் இந்த புது வரி போடலாம், அந்த புது வரி போடலாம் என்று வரி மீது வரி அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். ஏனென்றால் குரோதி வருடத்திலே தான் இந்த குரு பெயர்ச்சி. மீடியாவுடைய டெவலப்மெண்ட் எல்லாம் பிரமாதமான டெவலப்மெண்ட். பெண்களுக்கு உலகம் முழுவதுமே பெரிய அளவுக்கு, அரபு நாடுகளில் கூட பெண்களுக்கு உண்டான எல்லா விதமான சலுகைகள் வரக்கூடிய காலகட்டத்தில் கிடைப்பது. இந்திய மண்ணில் பெண்களுக்கு 33% கிடைப்பது. குரு ரிஷபத்தில் இருந்தாலும் குருவுடைய பார்வை என்பது ரொம்ப முக்கியம். ஸ்தான பலத்தோட பார்வை பலம். அஞ்சாம் பார்வையாக குரு கன்னியா ராசியை பார்ப்பது, ஏழாம் பார்வையாக விருச்சக ராசியை பார்ப்பது, ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியை பார்ப்பது. இந்த 3 ராசிக்காரர்களுக்கு பார்வை பலம். ஸ்தான பலத்தோட பார்வை பலம் மிக முக்கியம், ஞாபகம் வைத்துக்கொள்ளும். எனவே குரு பார்க்குறனால இந்த 3 ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் ஒரு நிறைய விஷயங்கள். மற்ற ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பார்க்குற பார்வையால் என்னென்ன நல்லது என்பதை தான் கோச்சாரம். அந்த கணக்கில் கொண்டு தான் நாம் பார்ப்போம். ஸோ பொதுவாகவே பகை வீட்டில் வரக்கூடிய கிரகம் இறைவனுடைய கருணையால் தான் நல்லது செய்யும், இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் நல்லது செய்யும். சனியானவர் சொந்த வீட்டிலே ஏற்கனவே இருந்து நாட்டில் நீதியை நிலைநிறுத்துவதற்காக போராட்டு கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் குருவானவரும் அவருக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பில் ஏற்படும். இதில் முக்கியமாக பார்க்கறது இதெல்லாம் பொது பலன். நிறைய கோயில்கள்மா தெய்வம்னு இருக்கும், ஆனால் அந்தந்த கோயிலில் ஒரு விசேஷம் உண்டு. அது நிறைய பேருக்கு புரியாது. அதாவது முருகரை நான் வழிபாடுவேன்னு சொல்லுவாங்க. அறுபடை வீடுகளுக்கும் ஒரு ஒரு விசேஷம் உண்டு. அது பழனி முருகர் என்றால் நினைத்து கொள்ளுங்கள். பழனி முருகரில் இந்த வீடு கட்டுவது தடையாயிருக்கு, நிலம் வாங்கியும் பிரச்சனையாகுது, ரொம்ப ரத்தத்தில் கோளாறு இருக்குது, தேவையில்லாத மன நிம்மதி இல்லை, தொடர்ச்சியாக குடும்பத்தில் ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு ஏதாவது தேக ஆரோக்கிய குறைபாடு வருது, எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வீடு கட்டினாலும் அது விற்க வேண்டிய நிலைமையெல்லாம் வருதுன்னா, பழனி ஆண்டவருடைய சன்னிதானத்தில் எல்லாரும் போய் முருகரை கும்பிட்டாலும் மாலையில் இருக்கக்கூடிய ராஜ அலங்கார தரிசனம் என்று அந்த ராஜ அலங்கார தரிசனம் பார்ப்பதும், மாலையில் நடக்கக்கூடிய அபிஷேகத்தில் சாயரட்ச அபிஷேகத்தில் உங்களால் முடிஞ்சால் பங்கு பெறுவதும், இல்லைன்னா அபிஷேகத்துக்கு பணம் கட்டுவதும், தலையில் சிரசில் வைத்து விபூதி கொடுப்பார்கள். அந்த விபூதி வந்து ரொம்ப விசேஷம். அந்த பழனியுடைய ராஜ அலங்கார படமும் விசேஷம். வீடு நலம் விவசாயம் செழிப்பதற்கெல்லாம் தெரிந்த கோயில் தான் பழனி. போவோம், சாமியை கும்பிட்டுட்டு வந்துடுவோம். ஆனால் இது போல் விசேஷத்திற்கு மாலையில் தங்கி தரிசனம் செய்துட்டு பொறுமையாக ஒரு இரவு கூட கோயிலுடைய அந்த சுற்றி இருக்கக்கூடிய விடுதிகளில் தங்கிவிட்டு சந்தோஷமாக மறுநாள் முருகனுடைய கோபுரத்தை தரிசனம் செய்து வந்தாலே இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தீரும். அதாவது ஏழரை சனின்னா ஒன்றுமே இல்லை, ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எப்பேற்பட்ட மனிதனுக்கும் 27.5 வருஷத்துலேருந்து கண்டிப்பாக 27.5 வருஷத்துக்குள்ளாக ஏழரை சனியில் வந்து தான் தீர்வார்கள். அது யாராக இருந்தாலும் கடவுளாக இருந்தாலும் ஜாதகம் என்று இருக்கக்கூடியவர்களுக்கு அது உண்டு. இப்போ வந்து ஏழரை சனின்னு பார்த்தீங்கன்னா கும்பத்திற்கு வந்து ஜென்ம சனி, மகரத்திற்கு வந்து கடைசி 2.5 ஆண்டுகள் இருக்கக்கூடிய சனி, கும்பத்துக்கு 5 ஆண்டுகள். இப்போ மீனம் தான் ஏழரை சனியில் உள்ளே வரார். ஸோ மீனத்திற்கு வந்து இனி 7.5 வருடங்கள் இருக்கிறது. இப்போ 6 மாதம் போனாலும் இன்னும் 7 வருடங்கள் இருக்குது.
சகலமும் சித்தி பெறும், சகலமும் சித்தி பெறும்.